நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, ஒன்றும் தெரியாத மருமகள். ஒரு ஊரில் ஒரு அம்மா இருந்தாங்களாம். அந்த அம்மா அவங்க மகனுக்கு சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து வைத்தாங்களாம். வீட்டுக்கு புதிதாக வந்த மருமகளையும் பாசமாக பார்த்து கொண்டாங்களாம். அந்த மருமகளுக்கோ வேர்க்கடலைனா உயிரா. அந்த வீட்டில் ஒரு மூட்டையில் வேர்க்கடலை இருந்துதாம். அவள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாளாம். கொஞ்ச நாளில் அந்த மூட்டை அரை மூட்டையாக ஆகி போயிடுச்சாம். அப்போ தான் அவங்க மாமியாரே பார்த்தாளாம், என்ன மூட்டை பாதி தான் இருக்குது, யார் எடுத்திருப்பாங்க, நமக்கு தெரியாமல் மருமக எடுத்திருப்பாளா அப்படின்னு சந்தேகப்பட்டாளாம். இன்னையிலேருந்து அவளை நாம் கவனிச்சாகணும்னு முடிவு பண்ணாளாம். மருமகளுக்கு தெரிஞ்சு போச்சாம், நல்லா நிலக்கடலை நாம் தான் தின்னுருப்போம் அப்படின்னு மாமியார் சந்தேகப்படுறாங்க, நாம் மாட்டிக்கக்கூடாதுன்னு திங்க் பண்ணாளாம். வழக்கம் போல் மருமக வந்து வீடை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாளாம். அப்போ தரையில் இருந்த வேர்க்கடலையை பார்த்துட்டு கையில் எடுத்தாளாம். கையில் எடுத்துக்கிட்டு மாமியார்கிட்ட போய், இது என்னங்க அத்தை விதை, இது நான் பார்த்ததே இல்லையே, என்ன விதை இது அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு மாமியார்காரி, இது கூடவா உனக்கு தெரியாது, இது வேர்க்கடலை, இது கூட தெரியாது இருக்கிறா பாருன்ட்டு சொல்லிட்டு வேலையை போய் பாருன்னு மாமியாரை அனுப்பிச்சி விட்டாளாம். அனுப்பிச்சி விட்டு இவ என்ன நினச்சாலாம், ஐயோயோ நம்ம மருமகளுக்கு ஓ ஒன்றுமே தெரியல, இவ்வளோ அப்பாவி பொண்ணாக இருக்கிறாளே, இவ்வளோ போய் சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டாளாம். மருமகளும் நல்லா ஜாலியாக போயிட்டாளாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம தவறு செய்தாலும் ஒன்றுமே தெரியாத மாதிரி நடந்துக்கணும். அப்போ தான் பிரச்சனை வராமல் நாம் இருக்கலாம். ஓகேவா? அடுத்த டைம் பார்க்கலாம்.